தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
சூரசம்ஹாரம் வந்து வேற இடத்துல நடந்தது, இப்ப அந்த இடம் கடலுக்குள்ள அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா சார்?
அந்த முருகன் இருந்த இடம் இலஞ்சி. இளஞ்சின்னா அழகு, அழகுனா தமிழ், தமிழ்னா முருகன். அந்த கோவிலில் இருக்க முருகன் தான் சூரசம்ஹாரம் பண்ணது. அவர் சூரசம்ஹாரம் பண்ணது எப்படி பண்ணதுன்னு கேட்டேன்னா, முதல்ல முத முத போகும்போது திருவண்ணாமலைக்கு போகிறார்.
ஓ, இலஞ்சி முருகர் தான் சூரசம்ஹாரம் செய்யறாரு. இலஞ்சியில இருந்து முருகர் வந்து திருவண்ணாமலைக்கு போறாரு.
ஆமாம், திருவண்ணாமலையில் போய் சிவபெருமானை வழிபாடு பண்ணுறார். அங்கே வழிபாடு திருவெண்ணைநல்லூருக்கு வர்றார். அதுக்கப்புறம் திருப்பதி போகிறார். திருப்பதியில் போய் இருந்து வழிபாடு பண்ணும்போது அங்கே என்னென்னா மகாவிஷ்ணு அவருக்கு ஆயுதமாக தன்னுடைய சங்கு சக்கரத்தை கொடுக்குறார். அதைத்தான் அருணகிரிநாதர் படிப்பார். ஒவ்வொரு வரிக்கும் உடலை பெருமாளே பெருமாளே பெருமாளேன்னு. அந்த பெருமாள் தான் இப்போ திருப்பதியில் இருக்குது முருகப்பெருமான் தான். திருப்பதி வந்து தமிழகத்தில் தான் இருக்குது.
இதுக்கெல்லாம் சாட்சி இருக்கா சார்?
அதாங்க பல ஏடுகள் இருக்குது. இந்திய தொல்லியல் துறையில் இருக்குது, பிரிட்டிஷில் இருக்குது. நமக்கு அங்கேருந்து தான் சில விஷயங்களை எடுத்து படித்து சொல்கிறோம்.
ஏதோ ஒரு கஷ்டம்னா எல்லாரும் சொல்றது ஃபர்ஸ்ட் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இப்ப திருச்செந்தூர் போறவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் சார் நடக்குது?
இந்த கர்மங்கள் பூரா அங்கேயே தொலைஞ்சிடும்.
ஒரு முறை திருச்செந்தூருக்கு போனா கர்மா குறைஞ்சிரும்ன்றீங்க.
கர்மா தொலைஞ்சிடும். கர்மாங்கிறது அறியாமல் செய்த சில கர்மாக்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல்ல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நாம ஒரு கோவிலுக்கு போறோம் அப்படின்னா அந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு போனா இன்னும் நமக்கு பலன் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம சேனல்ல நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் அவர்கள். இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நல்லா இருக்கு.
சார், இன்னைக்கு திருச்செந்தூர்ல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்ப சமீபத்துல கும்பாபிஷேகம் கூட முடிஞ்சது. ஆஹ் சூரசம்ஹாரம் அப்படின்ற ஒரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா சஷ்டி தினத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க. அதே மாதிரிதான் இப்ப கும்பாபிஷேகத்துக்கும் குடமுழுக்குக்கும் வந்து லட்சக்கணக்கான பேர் ஒன்னா சேர்ந்தாங்க. உண்மையிலேயே திருச்செந்தூர் வந்து கோவில் வந்து இங்க இல்ல, ஆஹ் சூரசம்ஹாரம் வந்து வேற இடத்துல நடந்தது, இப்ப அந்த இடம் கடலுக்குள்ள அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா சார்?
முருகன் அப்படிங்கிறது பொதிகை அடியில் தான் இருந்தது.
ம்.
வாழை பாலை சுப்பிரமணிய சுவாமின்னு சொல்லுவாங்க.
ஓ, வாழை தெய்வத்தோட சுப்பிரமணிய சுவாமி இருந்தாருன்ற மாதிரி.
அது வந்து ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம வாழைங்கிறது மலையாளத்தில் சொல்லுவாங்க, மலையடி ஓரங்களுக்கு பூரா வாழைன்னு சொல்லுவாங்க. அந்த மலையடி ஓரமாக இருந்த கோவில் தான் சுப்பிரமணிய சுவாமி கோவில்.
ம்.
அதாவது திரிகுடபதியான பராசக்தி பைரவி எல்லாருமே இருந்தது பொதிகையில் தான். நீங்கள் இமயமலையில் போனால் சித்து தான் கிடைக்கும். முக்தி வேணும்னா நீங்கள் பொதிகை வந்தால் தான் முக்தி கிடைக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட சேத்திரம். முக்தி கொடுக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். அந்த முருகன் இருந்த இடம் இலஞ்சி. இளஞ்சின்னா அழகு, அழகுனா தமிழ், தமிழ்னா முருகன்.
ம்.
அப்படிப்பட்ட சேத்திரம். அந்த கோவிலினுடைய சலவிருஷம் வந்து மகிழ மரம்.
மகிழ மரம்.
ஆமாம். அந்த மகிழம்பூ வாடையை நம்ம முகர்ந்த உடனே நம்ம முதல்ல போய் அது தொடக்கூடிய இடம் பிரெயின், மூளை தான். மூளை அமைதி பெறும், சாந்தி பெறும். அப்படிப்பட்ட ஒரு மரம் மகிழ மரம். அந்த கோவிலில் இருக்க முருகன் தான் சூரசம்ஹாரம் பண்ணது. அவர் சூரசம்ஹாரம் பண்ணது எப்படி பண்ணதுன்னு கேட்டேன்னா, லங்கேஸ்வரன் வழியில் வந்தவங்க தான் அசுர குணத்தை கொண்டவங்க.
ஓ, இலஞ்சி முருகர் தான் சூரசம்ஹாரம் செய்றாரு.
இதனுடைய பிற்காலத்தில் இவர்கள் ஒரு முந்நூறு ஆண்டு காலம் நம்ம இந்தியாவை ஆண்டாங்க.
ம்.
அவங்களுக்கு பேர் நிருவர்னு சொல்லுவாங்க. அசுர குணம் கொண்டவர்கள். இவர்கள் வந்து ஆட்சி செய்து பல கொடுமைகளை புரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஆன்மீக வழி வந்து ஆகாது. அசுர குணங்கள் வளரணும் அப்படிங்கிறதான் அவங்க கோட்பாடு. இப்படி பண்ணிட்டு இருக்கோம். பல ரிஷிகள் சித்தர்கள்லாம் இவற்றை வந்து சொல்லும்போது இவர் ஒரு பெரிய வேள்வி வளர்க்குறார். அந்த வேள்வியில் படை திரட்டுதார் முருகனை.
ம்.
முருகன் போய் அவரை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு. அதாவது ஒரு விஷயம் இதில் தெரிஞ்சுக்கணும்னா, முருகன் தானே, அவர் இப்படி கையை வச்சா அழிஞ்சிரும்ல. அவர் முருகனாக இருக்கிற வரைக்கும் தான். அவர் மானிட ஜனனம் எடுத்தாச்சுன்னா அந்த பவர்லாம் போயிடும்.
ம்.
மானிட ஜனங்களுக்கு ஜனனம் எடுத்து வரும்போது அவங்களுக்கு அந்த பவர் இருக்குது. அவர் சூல தேகமாக இருக்கும்போது தான் அவருக்கு அந்த பவர். அப்போ ஒரு பெரிய அஸ்வமேத யாகம் கொண்டு வர்றார். அதில் அந்த யாகம் பண்ணுறதுக்கு முன்னாடி அஸ்வமேதம் யாகம்னா என்னன்னு கேட்டோன்னா படை திரட்டுதல். அந்த படை திரட்டுறதுக்கு பேர் தான் அஸ்வமேதம். ஒரு குதிரை பலம், அஸ்வம்னா ஆயிரம் குதிரை பலம் கொண்ட மக்களை திரட்டுவது.
ம்.
முதல்ல முத முத போகும்போது திருவண்ணாமலைக்கு போகிறார்.
இலஞ்சியில இருந்து முருகர் வந்து திருவண்ணாமலைக்கு போறாரு.
ஆமாம், திருவண்ணாமலையில் போய் சிவபெருமானை வழிபாடு பண்ணுறார். அங்கே வழிபாடு திருவெண்ணைநல்லூருக்கு வர்றார்.
ம்.
மெய்கண்ட நாயனாரை பார்க்குறாரு. அவர்கள்ட்ட எல்லாம் அந்த ஆசைகள்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பதி போகிறார். திருப்பதியில் போய் இருந்து வழிபாடு பண்ணும்போது அங்கே என்னென்னா மகாவிஷ்ணு அவருக்கு ஆயுதமாக தன்னுடைய சங்கு சக்கரத்தை கொடுக்குறார். அதைத்தான் அருணகிரிநாதர் படிப்பார். ஒவ்வொரு வரிக்கும் உடலை பெருமாளே பெருமாளே பெருமாளேன்னு. அந்த பெருமாள் தான் இப்போ திருப்பதியில் இருக்குது முருகப்பெருமான் தான். திருப்பதி வந்து தமிழகத்தில் தான் இருந்தது.
ம்.
அதன் பிறகு வேல் கொடுத்த அங்கயற்கண்ணி, வேளாங்கண்ணி இப்போது வேர் பெற்ற வேளாங்கண்ணிங்கிறது அந்த காலத்தில் வேல் கொடுத்த அங்கயற்கண்ணி, முருகப்பெருமானுக்கு வேலை கொடுத்த க பராசக்தி அங்கேயர்கண்ணி.
அப்ப சிக்கல்ல இருக்கக்கூடிய இடம் வந்து இல்லையா சார்?
அது வந்து அதுக்கு அடுத்தாக்கில் வரக்கூடிய ஸ்டேஜ்.
ம்.
அங்கே வேலை வாங்கிக்கிட்டு சிஸ்டம் வரும்போது தான் சிக்கலில் இடம் அமர்ந்து அந்த மக்களை திரட்டி அமர்ந்து அவங்களுக்கு உண்டான போர்க்கால அறிவுரைகளை செலுத்தக்கூடிய காலங்கள் இது. அப்படி செலுத்தக்கூடிய காலங்கள் தான் இருந்த இடம் தான் சிக்கல்.
ம்.
அந்த மக்கள் சொல்லக்கூடிய வேகங்கள்லாம் கேட்டோன்னா அவருக்கு வேகம் ஏற்பட்டு மேலே வியர்ப்பு ஏற்படும்.
ஆமா, சிக்கல் சிங்காரவேலருக்கு தான் வியர்வை வரும்னு சொல்லுவாங்க.
அந்த அந்த கல் என்ன கல்லுன்னா இந்திர கல்லுன்னு சொல்லுவாங்க.
உற்சவருக்கு தானே சார் வியர்வை வரும்னு சொல்லுவாங்க.
சந்திரகாந்த கல் உற்சவருக்கும் வரும், அங்கே மூலவருக்கும் வரும், மூலவருக்கும் வரும், உற்சவருக்கும் வரும்.
ஓ.
அந்த கோயிலை பொறுத்த இதுக்கு என்ன ஆகுன்னா, அம்பாள் ஒரு இடத்துல சொல்லுவாள், நான் வந்து தேவியாக இருக்கும்போது தான் எனக்கு அந்த பவர். நானே நாககன்யா நாககன்யா நாகமாக பழ உருவெடுத்தால் அந்த ஒரு பச்சலையை பார்த்து சிறியானங்கையை பார்த்து அவளும் மயங்கக்கூடிய ஒரு குணங்கள். அது மாதிரி தான் முருகப்பெருமான் மனிதனாக இருக்கிற வரை, இறைவனாக இருக்கிற வரைக்கும் எல்லா பவர் இருக்கும். மனிதனாக வந்ததுக்கப்புறம் அந்த பவர். அப்போ இதெல்லாம் கேட்டோம்னா அவருக்கு மேல் வேர்க்குது. அந்த சம்பவம் இன்னைக்கு இருக்குது.
ம்.
அதன் பிறகு மகேந்திரகிரிக்கு போகிறார். திருச்செந்தூர்ல நம்ம கிடையாது,
ம்.
மகேந்திரகிரி போகிறார்.
மகேந்திரகிரின்றது இப்ப கடலுக்குள்ள போன ஒரு இடம்.
இப்போ கடலுக்குள்ளே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் ஊடால இடைப்பட்ட விதத்தில் மகேந்திரகிரி சோலைன்னே பேர்.
ஓ.
அந்த சோலை வனங்கள் வந்து பல பூ மரங்கள், இயற்கையான எழில் கொண்ட ஒரு நகரம். அந்த மலை மேலே வரைக்கும் நம்ம தாமிரபரணி நதி பாஞ்சிருக்கு.
ம்.
இலங்கையிலையும் தாமிரபரணி உண்டு.
இதுக்கெல்லாம் சாட்சி இருக்கா சார்?
அதாங்க இருக்குது, பல ஏடுகள் இருக்குது. இந்திய தொல்லியல் துறையில் இருக்குது, அடுத்த வாக்கில் பிரிட்டிஷில் இருக்குது. இந்த ஏடுகள் பூராமே பிரிட்டிஷ். நமக்கு அங்கேருந்து தான் சில விஷயங்களை எடுத்து படித்து சொல்கிறோம். அது வந்து ரொம்ப பொடிசாக இருக்கக்கூடிய வட்டெழுத்துக்கள். அந்த வட்டெழுத்துக்களை பார்க்க பார்க்க நமக்கு கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படும்.
ம்.
ரொம்ப கூர்மையாக பக்கத்தில் விளக்க வச்சு பார்க்கணும், லென்ஸ் வச்சு பார்க்கணும். ஒவ்வொரு எழுத்தையும் எடுத்து இதில் எழுதணும். அதுக்கப்புறம் இதுக்கு தமிழ் எழுத்து என்னென்னு அது கீழே எழுதணும். அப்புறம்தான் மூணாவது வரக்கூடிய தமிழ் எழுத்தை தான் இப்போ வாசிக்க முடியும்.
ம்.
அந்த மூணு காலங்கள் அந்த பழைய எழுத்துக்கள், அதை இப்போ படிக்க முடியாது, அதுக்கு அர்த்தமும் தெரியாது. இந்த எழுத்துக்கு என்னென்ன எழுத்து இப்போ அப்படிங்கிறத பார்த்து படிச்சுக்கலாம். அப்படி பார்த்து தான் நம்ம வேறு விவரங்கள் எடுக்கிறோம், அல்லாமல் அதை எடுக்க முடியாது. மகேந்திரகிரியை முருகப்பெருமான் பார்த்த உடனே அந்த மலை மீது ஒரு மையல் கொண்டு அப்படியே தன்னை மறந்துடுறார். தன்னை மறந்த நிலையில் இருக்கும்போது பலபடியும் மக்கள்லாம் எக்காலம் கொம்புகள்லாம் ஊத ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் தான் இவருக்கு புஜபலம் வருது. புஜபலம்ங்கிறது ஒரு இசையில் அது என்ன சொல்லுவாங்க, முகாரி ராகமும் சேர்ந்த போர் முரசுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த போர் முரசை போட்டின உடனே அவருக்கு வேகம், புஜபலம் அப்படிம்பாங்க இல்லையா, தோள்கள் தினவிடும், கைகள் பரபரக்கும், அந்த மாதிரி ஒரு பலம் ஏற்படும். அப்போ அங்கே இசைக்கும் ஒரு போர் இசைக்கும் ஒரு முக்கியம் கொடுத்துருக்கான். அங்கே தான் முருகப்பெருமான் அவரை வேட்டையாடுதார் மகேந்திரகிரியில்.
மகேந்திரபுரியில.
மகேந்திரகிரியிலையும் ஒம்பது முறை வேட்டையாடுதார்.
ம்.
சூரபத்மனை வந்து ஒரே இதில் அழிக்கலை. அவர்களுடைய சகோதரர்கள் யானை முகம், சிங்க முகம், புலி முகம், வராக முகம், இப்படி ஒவ்வொரு முகங்களாக அவன் மாறுவேடம் கொண்டு வர்றாங்க. வரும்போது ஒவ்வொருத்தர் கடைசி தான் சூரனுடைய அழகு, அவனுடைய நெத்தியில் திருநீரை பார்த்தோன்னே அவனை அழிக்கிறதுக்கு முருகப்பெருமானுக்கு மனசில்லை. அதனால தான் அவரை மயிலாகவும் சேவலாகவும் வச்சுக்கிறார். அதுக்கு முன்னோட்டி முருகப்பெருமானுக்கு மயில் சேவல் கிடையாது.
ஆமா. ம்.
அவர் ஆட்டு கிடா மேலே தான் வருவார்.
ம்.
அவர் வந்து செவ்வாயினுடைய அம்சம், செவ்வாய்க்கு வாகனம் ஆடு. அந்த பேரில் முருகப்பெருமான் அப்படி ஆட்டு வாகனத்தில் வந்து அந்த சம்ஹாரம் நடைபெறுது. அதன் பிறகு தான் அவன் வந்து ஒரு மாமரத்துக்குள்ளே ஒளிதான். அந்த மாமரத்தை ரெண்டாக பிரித்து சேவலும் அழகு மயிலும் அழகு ரெண்டையும் தன்னோட வச்சுக்கிட்டார். சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் வச்சுக்கிட்டார். அந்த கோவில்கள் இப்போ இல்லை,
ம்.
ஊழி கண்ட கோவில்கள் இப்போ இல்லை. இதுக்கெல்லாம் ஆதாரம் என்னன்னு கேட்டேன்னா, இலஞ்சி முருகனை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க துவாரபாலகர் மேலே கடலுக்குள்ளே கிடந்து தண்ணிக்குள்ளே கிடந்த ஒரு அடையாளங்கள் அந்த துவாரபாலகர் மேலே புள்ளி புள்ளியாக இருக்கும்.
இலஞ்சி முருகர் கோயிலே அப்ப கடலுக்குள்ளதான் இருந்தது.
கடலுக்குள்ளே இருந்து அதன் பிறகு கடலுக்குள்ளே இருந்து அந்த யுகத்துக்கு அப்புறம்தான் பலோடியும் அந்த தண்ணீர் எல்லாம் வற்றி பூமி பிரளயம் மாறி ஏற்பட்டு இமயமலை மேலே வரவும் இந்த பகுதி கீழே தாழ்ந்துச்சு. இப்போ இது மேலே வந்துடுச்சு, அது கொஞ்சம் தாழ்ந்துருக்கு. இப்போ பலோடியும் இமயமலை கடலுக்குள்ளே போகும்னு சொல்கிறாங்க.
இதுக்கும் சாட்சி இருக்கா சார்?
ஆமாம், இதுக்கும் சாட்சிகள் இருக்குது. பிரளயங்கிறது ஒரு யுகத்துக்கு அப்புறம் சுழண்டு சுழண்டு வரக்கூடியது. இப்போ ஒரு வாகனம் இருக்குது, அதுக்கு அரசு நிர்ணயித்திருக்க காலம் பதினஞ்சு வருஷம். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வருஷம் ஓட்ட உடசில் புதுசாக மேக்கப்லாம் பண்ணி ரோட்டில் ஓடிட்டுருக்கு. அந்த கடலூரில் வீலு மட்டும் துண்டாக போச்சுல, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, இப்போ உரிக்கிறதாங்கல்ல, அதே மாதிரி தான் மனித வாழ்க்கை ஒரு இயந்திரம் மாதிரி தான். அப்படியே பிரளயங்கள் ஏற்பட்டு வரும். அந்த பிரளயங்கள் ஏற்படும் போது பெரிய பெரிய குன்றுகள், மலை குன்றுகள், அந்த குன்றுகளில் அந்த முருகப்பெருமான் தன்னுடைய சேனைகளை பூரா மேலே தூக்கி வச்சுக்கிட்டார். மலை மேலே குன்று, அதான் துண் குன்றுதோறும் குமரக்கடவுள்னு அப்படி வைத்தது தான் மலை மேலே இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான். அதில் திருப்பதி ரொம்ப பிரதானம் பிரமாணமானது. அவ்வளோ உயரத்துக்கு கடல் வராதுங்கிறனால ஏழு மலை தாண்டி இந்த ஏழு ஏழு ஏழுங்கிறது உலகத்தில் எல்லா பக்கமும் சப்தகன்னி, சப்தஸ்வரம், ராகங்கள், இப்படி எதை எடுத்தாலும் ஏழு.
ம்.
அந்த ஏழுக்கு ஒரு பெரிய பெருமை இருக்குது. அதை அடுத்த எபிசோடில் விரிவாக பார்ப்போம்.
கண்டிப்பா சார். சார், இப்ப இரு திருச்செந்தூர் கோவில் இருக்கிற இடத்துல சூரசம்ஹாரம் நடக்கல அப்படின்னு சொன்னீங்க.
ம்
ஆனா இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இலங்கையில தான் சூரசம்ஹாரம் நடந்தது அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா சார்?
ம் இலங்கை இல்லை, மகேந்திரகிரிங்கிறது இலங்கையிலேருந்து தென்பக்கம் இருக்குது.
ம்.
அது அதிலிருந்து கொஞ்சம் தூரம். ஆனால் அது வரைக்குமே இந்தியா தான்.
ம்.
லெம்ரியா கண்டத்தில் லெம்ரியா கண்டத்துக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு கல் தொலைவோ ஏதோ சொல்கிறாங்க. அந்த தூரம்தான். அதில் தரைமார்க்கமாக தான் இருக்குது. தரைமார்க்கமாக தான் அந்த காலத்துலையும் போயிருக்கிறாங்க. அந்த கோவில்களும் அவர் குடியிருந்த கோவில்களும் அங்கே தான் இருக்குது. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வள்ளி முருகன் இவங்க ரெண்டு பேரும் தான் இருப்பாங்க. தெய்வானை கிடையாது.
சார், ஆனா முருகருடைய இது படிக்கும் புராணப்படி பார்க்கும் பொழுது தெய்வானை தானே சார் முதல்ல, வள்ளி அப்புறம் வந்தவங்க தானே?
வள்ளி தான் முதல்ல வந்தது.
ஓ
வள்ளி தெய்வானை போருக்கு முன்னோக்கிட்டி பூரா வள்ளி தான். போருக்கு அப்புறம் தான் இந்திரன்கிட்ட சொல்லி, நீ படையை இவங்களை வெண்ணு இவனை அசுரனை அழித்து எங்களை பலபடியும் நீ முடிச்சுட்டு வச்சேன்னா உனக்கு வள்ளி தெய்வானையை திருமணம் பண்ணி வைக்கிறோம்னு தேவர்கள் சொல்கிறாங்க. அதன் பேரில் தான் தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க.
சார், ஆனா திருச்செந்தூர்லயே தெய்வ யானை இருக்காங்கல்ல சார்?
ஆமாம், பலபடியாக கட்டப்பட்ட கோயில் தானே. அந்த பழைய கோயிலில் கிடையாது,
ஓ, மகேந்திரபுரியில கிடையாது.
மகேந்திரபுரி முருகன் கோயிலில் கிடையாது, இங்கே இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்த முதல் தெய்வயானை வந்த இடம் திருப்பரங்குன்றம்.
ம்.
திருப்பரங்குன்றத்துக்கு அப்புறம் எல்லா பக்கமும்
அப்ப முதல்ல வள்ளி தான் முருகருக்கு.
வள்ளி தான்.
Okay sir. Sir, அதே மாதிரி இப்ப திருச்செந்தூரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இங்க சூரசம்ஹாரம் நடந்தது இல்லை அப்படின்றத தாண்டி அங்க வந்து பஞ்ச லிங்கங்கள் இருக்கு.
ம் ம்
முருகர் வந்து அந்த பஞ்ச லிங்கங்களுக்கும் பூஜை செஞ்சிருக்காரு. அந்த கோவில்ல இருக்கக்கூடிய பவரே தனி அப்படின்னு தான் சொல்லலாம். இப்ப நாம திருச்செந்தூருக்கு நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு கஷ்டம்னா எல்லாரும் சொல்றது ஃபர்ஸ்ட் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இப்ப திருச்செந்தூர் போறவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் சார் நடக்குது?
அது வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் உள்ள கோவில். ஆனால் குருஸ்தலம் ரெண்டு பேருக்கும் பிடிக்காது தான்.
ம்.
கிரகாதிபதி ரெண்டு பேருக்கும் எதிரும் புதரும் தான். இருந்தாலும் முருகப்பெருமான் இருக்கனால கிரகங்கள் ஒருமிச்சு செயல்படுது. மனசில் பல விதமான கஷ்டகாலங்கள் இருந்தால் கண்டிப்பாக அங்கே போனோடனே நிவர்த்தி ஆகும். அதோட திருச்செந்தூர் போயிட்டு வரும்போது உங்கள்கிட்ட பைசா மிச்சமே இருக்காது.
ஓ,
போக முடியாது. அப்படியே செலவு பண்ணி ஒரு மாதிரி அங்கே அங்கே பணத்தை சேகரித்து போயிட்டாலும் வரும்போது உங்கள்கிட்ட பைசா, இந்த கர்மங்கள் பூரா அங்கேயே தொலைஞ்சிடும்.
ஒரு முறை திருச்செந்தூருக்கு போனா கர்மா குறைஞ்சிரும்ன்றீங்க.
கர்மா தொலைஞ்சிடும்.
ஓகே.
கர்மாங்கிறது அறியாமல் செய்த சில கர்மாக்கள்.
ம்.
அறிஞ்சு செய்த கர்மாக்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். முருகப்பெருமானுக்கோ சிவபெருமானுக்கோ அதை மாற்றம் செய்யக்கூடிய பவர் கிடையாது. அதே விஷயத்தில் என்னன்னா, கிரகாதிபதிகள் தான் பவர்களுக்கு பூராமே அதிபதி. அவங்க விஷயங்களில் எந்த தெய்வங்களும்
ம்.
சனி பகவான் இருக்கிறதுலே பெரிய தேவதை. அவருக்கு எல்லா உலகத்தில் பிள்ளையாரை பிடிச்சதுனால பிள்ளையார் கொம்பை ஒடிச்சார். முருகனை பார்த்ததுனால முருகன் ஆண்டியானார். சிவபெருமானை பார்த்ததுனால சிவபெருமான் பிச்சை எடுத்தார். மகாவிஷ்ணுவை பார்த்ததுனால அவர் பன்றி அவதாரம் எடுத்தார். பிரம்மாவை பார்த்தனால அவர் சிரசு ஒடிஞ்சது. ஆஞ்சநேயரை பார்த்தாரு, வாலில் தீ வச்சார். ஆக அங்க பலகீனம்ங்கிறது சனி பார்க்க அங்க பலகீனம் இருக்கும். இந்த அங்க பலகீனம்ங்கிறத எந்த அங்கங்கள் இருக்கோ அந்த அங்கத்தை வச்சு அவங்களுக்கு குருவும் சுக்கிரனும் வரும்போது ஒரு அகங்காரம் வரும்.
ம்.
அந்த அகங்காரத்தில் சில விஷயங்களை தன்னை அறியாமல் தன்னுடைய கடமையை மறந்துடுவாங்க. அந்த இது இருக்கறனால அதை ஈஸ்வரப்பட்டன் போய் ஒடிச்சிடுவார். ஏன் சனீஸ்வர பகவானுக்கே சனி தசை பிடிக்கும்போது உலகத்திலே என்ன விட்டால் அழகு கிடையாதுன்னு சிவபெருமான் சுயம்பு லிங்கத்து மேலே போய் காலை வச்சிருவார். அப்போ இவர் என்னன்னு பார்க்கும்போது நம்ம மேலே காலை வைக்கணும். அப்போ இவனுக்கு கிரகாதிபதி என்னன்னு பார்க்கும்போது அவன் திசை அவனுக்கு பிடிக்கும். அவன் காலை ஒடிச்சிருந்தார், திருப்பிடுறார். அப்படி பிடிச்சி அப்படி தூக்கி அப்படி வைக்கிறார். அவ்வளோதான், கால் ஒடிஞ்சு வச்சு. சனி யாருக்கு ரொம்ப மோசமான காலகட்டத்தில் இருக்கோ அவங்க அங்கே பலகீனம் ஏற்படுங்கிறது பொதுவான விதி.
ம்.
அதில் சனி தசை பாதிப்பு. சனி பிடிக்காது, பிள்ளையாரை பிடிக்கல, ஆஞ்சநேயரை பிடிக்கல. இந்து சமயத்தில் எல்லாருக்குமே நீதி, இறைவனில் இருந்து கடைசி குடிமகன் வரைக்கும் நீதிங்கிறது ஒன்று தான்.
சார், ஆனா சபரிமலை ஐயப்பனுக்கு வந்து சனி பகவான் கட்டுப்பட்டவர் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
கட்டுப்பட்டவர் தான், பிடிக்கலைன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஓ, ஐயப்பனுக்குமே சனி தசை இருந்திருக்கு.
அம்மா எல்லாருக்குமே பிடிச்சது.
Okay sir.
சனி பகவான் பிடிக்காத தெய்வங்களும் கிடையாது, கிரகாதிபதிகளும் கிடையாது. சூரியனை பார்த்தாரு, மாதத்துக்கு ஒரு தடவை அவருக்கு பிரச்சனை. சந்திரனை பார்த்தாரு, வருஷத்துக்கு ரெண்டு தடவை பிரச்சனை. கிரகணம் அடைச்சிருது இல்லையா, அதுதான். சூரியனை பார்த்தோன்னா அடையவும் விடியவுமா இருக்கு இல்லையா, அதுதான். அவர் பிடிக்கலைன்னா யாருமே பக்குவத்துக்கு வர மாட்டாங்க.
ம்.
சனி ஒருத்தன் திசையில் வரலைன்னா அவன் மனிதனாக இருக்கவே மாட்டான். அவன் அசுர குலத்தை சார்ந்தவன். சனி வந்தால் தான் அவனுக்கு பக்குவம் வரும். கஷ்டப்படும், ஆனால் அதன் பிறகு நல்லா இருப்பான். ம்.
சார், நம்ம இன்னைக்கு பார்க்குற திருச்செந்தூரை தாண்டி வேற ஒரு இடம் இருக்கு, அங்கதான் சூரசம்ஹாரம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். எங்களுடைய நேயர்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு காணொலி வந்து புதுசா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam-த்துல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லணும்னு கேட்டுக்கிறோம் சார். ரொம்ப நன்றி.
வணக்கம்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும்.